Kuwait தில் 5 நாட்கள் விடுமுறை, இந்த மகிழ்ச்சி செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து தூக்கில் தொங்கிய வீட்டு பணிப்பெண். அடுத்து Kuwait தில் தூசி காற்று மற்றும் மழைக்கு வாய்ப்பு. இதுபோல் Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait தில் தேசிய மற்றும் விடுதலை தினத்தை முன்னிட்டு அமைச்சர்கள் குழு 3 நாட்கள் விடுமுறை அறிவித்துள்ளது. அமைச்சர்கள் குழுவின் கூற்றுப்படி பிப்ரவரி 27 வியாழக்கிழமை ஒரு நாள் விடுமுறையாகவும், பிப்ரவரி 25 மற்றும் 26 ஆகிய தேசிய தினம் மற்றும் விடுதலை தினத்தை முன்னிட்டு அதிகாரப்பூர்வ விடுமுறை நாட்களாகவும் இருக்கும் எனவும், வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 28ஆம் தேதி, சனிக்கிழமை மார்ச் 1ஆம் தேதி ஆக மொத்தம் 5 நாட்கள் விடுமுறை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait கனடா பகுதியில் 40 வயதுடைய வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண் ஒருவர் தனது முதலாளியின் தோட்டத்தில் உள்ள ஒரு மரத்தில் கயிற்றை கட்டிக்கொண்டு தூக்கில் தொங்கியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் சூழ்ச்சிகளை கண்டறிய Kuwait போலீசார் விசாரணை தொடங்கியுள்ளனர். அடுத்த செய்தி, Kuwait வானிலை ஆய்வாளர் தரால் அல் அகமது கூறுகையில், நாளை வியாழக்கிழமை காலை மணிக்கு 6 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய பலத்த தென்காற்று காரணமாக Kuwait நாட்டின் பல பகுதிகளில் தூசி காற்று இருக்கும் எனவும், வியாழக்கிழமை அவ்வப்போது லேசான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது எனவும் கூறியுள்ளார். அடுத்த செய்தி, Kuwait சபா அல் அகமது மற்றும் வஃப்ரா பண்ணையில் Kuwait போலீசார் நடத்திய சோதனையில் பல்வேறு குற்றங்களை செய்த 35 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.